எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ருணானுபந்தம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ருணானுபந்தம் அப்படின்னா இந்த உடல் அளவிலான ஞாபகம் அல்லது ருணானுபந்தம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு மனிதன் வந்து உயிர் பிழைத்து இருக்க இந்த ருணானுபந்தம் அப்படிங்கிறது அத்தியாவசியமானது. அதாவது உடல் அளவிலான ஒரு ஞாபகம்னு வச்சுக்கோங்க. என்றாலும் அப்படி இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு பின் அது வந்து ஒரு கட்டுதலுக்கு காரணமாக்கி காரணமாக அங்கே வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு மனிதன் வந்து உயிர் பிழைச்சி இருக்க இந்த ருணானுபந்தம் கொஞ்சம் அவசியம்தான். ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது வந்து அதை கட்டுப்படுத்துதா அது ஆகும்போது நமக்கு வந்து அது க வந்து ஒரு நல்லது செய்யாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரே ஆயுள் காலத்தில் இந்த உடல் அளவிலான ஞாபகங்கள் வந்து நமக்கு வந்து ஏராளமாக பெருகி விடுது. அதனால தான் இந்த பாரம்பரியங்கள் வந்து ஒரு ஸ்திரமான உறுதியான அந்த வழக்கங்களையும் நியமங்களையும் நமக்கு வந்து வரையறுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ பாருங்களேன், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த விஷயம். அப்போ அது மட்டும் அல்லாமலே நாம் வந்து என்ன அப்படின்னா இப்போ அந்த பரிச்சயம் இல்லாதவங்களுடைய அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு பரிச்சயம் இல்லாத ஒருத்தங்களுடைய வீட்டில் போய் நாம் வந்து சாப்பிட்றதோ அல்லது தண்ணி குடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சில நியதிகள் முன்னாடி உண்டு, நம்முடைய முன்னோர்கள் வச்சுருப்பாங்க. ஸோ இந்தியாவில் வந்து இந்த பாரம்பரியமான அந்த இல்லங்களில் இன்னொருவருடைய கையிலிருந்து நாம் இந்த உப்பு, எலுமிச்சை, எள்ளு அப்படிங்கிற அந்த பொருட்களையெல்லாம் வாங்கிக்கிடக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாமே இந்த ருணானுபந்தம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பழக்க வழக்கங்களை வச்சுருக்காங்க. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே வந்து குறிப்பிடும்படியாக அந்த ஞாபகத்தை திறம்பட நமக்கு வந்து கடத்தக்கூடிய தன்மையுடையதாக இருக்குது. அப்போ வந்து இன்னொரு மனிதனுடைய உடலுடன் மட்டுமல்ல, இன்னொரு பொருளுடன் கூட நெருக்கமாக தொடர்பில் வரும்போது அந்த உடல் வந்து ஞாபகத்தில் எல்லாத்தையுமே வச்சுக்கிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சில பொருட்களை வந்து சில பொருட்களை ஞாபகத்தை வந்து திறம்பட கடத்தும் அது வந்து என்ற புரிதல் நமக்கு இருந்திருக்குது. அதனால தான் அந்த குறிப்பிட்ட அந்த பயிற்சிகளை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து மஞ்சள் அல்லது சந்தனத்தை கரைச்சி அவங்க வந்து பூசிக்கொள்ளணும் அப்படின்னு இந்த யோக முறையில் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சிலர் வந்து தம்முடைய உடலில் வந்து சிலர் மண்ணை வந்து பூசிக்கிறாங்க, வேறு சிலர் வந்து அந்த சுடுகாட்டு சாம்பலை கூட பூசிப்பாங்களாம். அப்போது இந்த வெ அந்த வெப்பம் சார்ந்த இப்போ வந்து இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த வெப்பம் சார்ந்த புகைப்படங்களை கொண்டு நாம் துல்லியமாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒரு இடத்துல எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு சீட்டில் யார் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு நம்மளால் க சொல்ல முடியும் அப்படிங்காங்க. ஏன்னா அந்த உடலினுடைய வெப்பநிலை வந்து ஒரு வெப்ப பதிவு அங்கே வந்து விட்டு செல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாய்கள்லாம் கூட இந்த யார் கொலை பண்ணா அப்படின்னு எல்லாம் கண்டுபிடிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம். ஸோ இந்த மோப்ப சக்தியை கொண்டு இந்த மனிதர்களை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய திறன் இந்த நாய்களுக்கு எப்போதுமே இருந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு தொடுதலும் கூட இந்த கர்ம பதிவை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம வந்து ஒரு சீட்டில் உட்காந்துருந்தோம், ஒரு இப்போ வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள்னு வச்சுக்கோங்க. அப்போ அப்படியே அதே சீட்டில் நம்ம உட்காந்துருந்தோம்னா நம்ம கர்ம பதிவுகள் அங்கே கடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு தொடுதலும் கூட இந்த கர்ம பதிவை ஏற்படுத்துது. அதாவது உடலில் இருப்பதிலே உணர்தல் மிக்க இடம் வந்து இந்த கை தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கைகளை தொடுவதன் மூலம் இந்த ருணானுபந்தம் ஒருவர்கிட்ட இருந்து இன்னொருவருக்கு திறம்பட அது செலுத்தப்படுது. இப்போ ஷே நம்ம ஷேக்கன்லாம் கொடுக்கோம் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேக்கன் கொடுக்குறோம் அந்த மாதிரி. அப்போ அப்படியே கொடுக்கும்போது இந்த கைகளின் வழியாக அந்த ருணானுபந்தம் அப்படிங்கிற அந்த பதிவுகள் வந்து அந்த இன்னொருவருக்கு அது போகிறதுக்கு திறம்பட அது வந்து செலுத்தப்படுது. அப்போ அந்த உடல் புணர்ச்சியை விடவும் இந்த சாதாரணமான செய்கை ரெண்டு நபர்களை நெருக்கமிக்கவர்களாக ஆக்கிவிடும். அப்போ இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு உடல் புணர்ச்சியை விடவும் இந்த ரெண்டு கைகளை நெருக்கம் கொண்டவங்க இப்படி கை கொடுத்துக்கிறாங்க இல்லையா, அதில் அதிக அளவில் வந்து நெருக்கம் மிக்கவர்களாக அவங்க ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்திய பாரம்பரியத்தில் கூட நமஸ்காரம் அப்படிங்கிற அந்த செய்கையை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போ கை இப்போ யாரை பார்த்தாலும் நம்ம வந்து கையெடுத்து இப்போ நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம கை கொடுத்தோன்னா நம்முடைய கைகளின் வழியாக இந்த ருணா இந்த பதிவுகள் வந்து அவங்களுக்கு போவதும் நம்ம வந்து வாங்குவதும் அந்த விஷயம் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏகப்பட்ட அந்த உடல் இந்த தொடர்புகளை வந்து சேகரித்து கொண்டு இந்த உடல் அமைப்பை கசகசன்னு நம்ம வைக்க வேண்டாம் அப்படிங்கிறனுடைய நோக்கத்தில் தான் சில வ வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் வந்து செய்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறது ஒரு அழகான வணக்கம் இல்லையா? அப்போ அந்த இன்னொருவருக்குள் இருக்கக்கூடிய அந்த படைப்பினுடைய ஆதி மூலத்தை நாம் ஆழமாக மதித்து அங்கீகரிப்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு பகையாளியாக இருந்தால் கூட அவனுக்குள்ளேயும் அந்த இறைவன் இருக்கிறார் இல்லையா? அப்போ அந்த இன்னொருவருடைய இருக்கக்கூடிய அந்த படைப்பினுடைய ஆதி மூலத்தை நாம் ஆழமாக மதித்து அவங்கள அங்கீகரிப்பது அப்படிங்கிற அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்போ மற்றவருக்குள் இருக்கும் அந்த இறை தன்மையை நாம் வணங்குவதாக அதனுடைய அர்த்தம். அப்போ ஒரு குருவினுடைய பாதத்தை நாம் வந்து தொட்டு வணங்கும் வழக்கமும் இதே புரிதல் தான், இந்த புரிதலினுடைய அடிப்படையில் தான் தோன்றியது. அதாவது இப்போ பாதங்களை வந்து குறிப்பிடும்படி அந்த உணர்தல் மிக்கவையாக அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த பாதத்தை நாம் தொடுவதன் மூலம் குருவினுடைய சக்தியை நாம் வந்து சீடர்களுக்குள்ளே செலுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த உடலோடு ஏற்படும் ஒவ்வொரு தொடருமே ஒரு, அதாவது ஒரு கையை தொடுறது, அந்த அது முதல் நாம் வந்து சாய்ந்து உட்காரக்கூடிய அந்த குஷன் வர ஒவ்வொன்றுமே ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்கத்தை பற்றி நாம் விழிப்புணர்வாக இருக்கணும். அதாவது பாரம்பரியமாக யோகிகள் வந்து குறைந்தது ரெண்டு முறையாவது அதனால் ஆற்றுல போய் அவங்க வந்து ஸ்நானம் பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த ருணானுபந்தம் எத்தனையோ மக்களை அவங்க பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, இப்போ கை கொடுப்பாங்க, அவங்க காலை தொட்டு சீடர்கள் மக்கள்லாம் கும்பிடுறாங்க. அந்த மாதிரி இப்போ அந்த ஒரு உடல் அந்த அதாவது ருணானுபந்தம் அப்படிங்கிறது அங்கே வருது இல்லையா? ஸோ அந்த ஞாபகங்கள் அது எல்லாமே நீக்கிறதுக்காக அவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது ஆற்றில் வந்து அவங்க ஸ்நானம் செய்கிறாங்க.
இந்த ருணானுபந்தத்தை நீக்கக்கூடிய திறன் வந்து இந்த ஓடும் நீருக்கு பெரிதும் இருக்குது. அப்போ ஒருவருடைய இந்த ச கர்ம சுழற்சிகளை தூய்மைப்படுத்த இயற்கை வந்து சில இயல்பான ஒரு வழிகளை நமக்கு வழங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போ வந்து ஒரு ஜூலை மற்றும் டிசம்பர் நேரங்களில் இந்த காற்றும் நீரும் குறிப்பிடும்படியான அந்த வலிமையோடு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, பிறகு இந்த காற்று வந்து வீசினாலும் இந்த ஜூலை டிசம்பர் மாதத்தில் வீசக்கூடிய காற்றும் அந்த நீரும் குறிப்பிடும்படியான வலிமையோடு இருக்குது. அப்போ ஒரு வந்து முயற்சி இல்லாமல் தன்னை இயல்பாகவே வந்து சுத்தப்படுத்தி கொள்ள இயற்கை வந்து இந்த மாதிரி உதவுது, காற்று வீசுதுல சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களும் நம்ம மீது செயல்பட நாம் அனுமதிப்பதன் மூலம் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த ஆழ பதிந்திருக்கக்கூடிய கர்ம சுழற்சிகளை நாம் விட்டொழிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது சில ச சாபங்கள், அதாவது சில கா காலங்களில் இந்த காற்று வீசும்போது சும்மா அதில் போய் நாம் நின்னாலே போதும், அப்படி நிற்கிறதே ஒரு அற்புதமான சுத்திகரிப்பு முறை தான். இப்போ காற்றுல நம்ம வெளியே காற்றடிக்குன்னா நம்ம வெளியே போய் நின்னா எப்படி இருக்கும், அப்படியே நமக்கே ஒரு ரிலாக்ஸ் தோணும் இல்லையா? அப்போ அந்த க பதிவுகள் வந்து அங்கே வந்து நீக்கப்படுது. அதாவது காற்று குளியல் அது பேர். அப்போ இந்த காலங்களில் வந்து அருள் என்று இயற்கையாக நம் பக்கம் வந்து இருக்குது. இது வந்து குறுகிய கால கர்ம சுழற்சிகளில் சிக்கியிருக்கவங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அல்லது அந்த எரிச்சல் ஏற்படுத்தும் சிறு சிறு தொந்தரவுகள்ல இருந்து கூட அவங்க விடுபட அதுக்கு வந்து சரியான நேரம். இப்போ ரொம்ப கோபமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மனசு சரியில்லை அப்படின்னா அப்படியே வெளியே போய் வெளியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வாப்பா அப்படிம்பாங்க. இப்போ வெளியே போயிட்டு வந்தால் கொஞ்சம் காற்று இந்த இயற்கையை நம்ம வாங்கும்போது நமக்கு அது வந்து அது சரியாக போயிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸோ பலவிதமான மனிதர்களுடன் சூழல்களுடன் ஸோ நம்ம வந்து எதேச்சியான அந்த தொடர்பில் வருவதனால சேகரிக்கப்படும் பதிவுகளை நம்முடைய உடல்ல இருந்து நாம் நீக்கிக்கொள்ள சிலர் வந்து இந்த அக்னி குளியலும் அங்கே வந்து செய்கிறாங்க. அதாவது இப்போ திருஷ்டி நம்ம நீக்கிறோம் இல்லையா, அதே போல் அதே மாதிரி அதே போல் நாம் உடைகளை வந்து நாம் வந்து தனித்தனியாக தான், இப்போ வாஷிங் மிஷின் நம்ம துணி போட்டால் கூட தனித்தனியாக தான் நாம் வந்து துவைக்கணும். ஏன்னா ஒவ்வொருவரும் வெவ்வேறு ஆன்மீக நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ துறவிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்க வந்து இந்த மண்ணை போன்ற இந்த காவி நிறங்களை அவங்க வந்து அணிய காரணமும் இதுதான். அதாவது இந்த செம்மண்ணை பயன்படுத்தி இந்த ஆடைகளை எல்லாம் அவங்க துவைப்பாங்களாம். ஏன்னா நம்முடைய இந்த ரு ருணானுபந்தம் வந்து இந்த பூமியோடு மட்டும்தான் நமக்கு இருக்கணும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களோடோ அல்லது பொருள்களோடோ நமக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த உடல் எங்கேருந்து வருதோ மீண்டும் அங்கே திரும்ப போகுது அப்படிங்கிறத நாம் வந்து எப்போ இந்த உடலுக்கு வந்து நினைவுபடுத்தி கொண்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ருணானுபந்தம் அல்லது உடலோடான தொடர்பு ஒன்லி வந்து மண்ணோட மட்டும்தான் இருக்கணும், வேற உறவோடோ ஆட்களோடோ பொருளோடோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருமணம் என்பது வெறுமனே ரெண்டு பேருக்கும் உள்ள சின்ன காதலை பற்றியதாக இருக்கவில்லை. ரெண்டு பேர் தங்களின் உச்சபட்ச அந்த முக்தி நோக்கத்தில் ஒன்று கூடுவது ஆகும். இப்போ ரெண்டு பேரும் திருமணம் அப்படின்னு நடக்கிறது வந்து ஏதோ ஒரு காதல் விஷயத்துக்காக அப்படிங்கிற மாதிரி இல்லை. ரெண்டு பேரும் தங்களுடைய உச்சபட்ச அந்த முக்தி நோக்கத்தில் நாம் ஒன்று கூடுவது அப்படிங்கிறாங்க. ஸோ தம்பதிகள் வந்து இப்போ அக்னி குண்டத்தை குண்டலத்தை நம்ம சுற்றி வரும்போது உச்சரிக்கப்படக்கூடிய இந்த மந்திரங்கள் அது வந்து எதை பற்றியது அப்படின்னா, ரெண்டு மனிதர்களுடைய அந்த சக்திகளை ஒரு விதத்தில் பிரதிஷ்டை செய்து அந்த உறவு முறைக்கு சக்தி ஊட்டுவது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த மந்திரங்கள். அப்போ இந்த உடல் ரீதியான, மரபணு ரீதியான, உணர்வு ரீதியான, இந்த சமூக ரீதியான உறவுகளில் ஒருவித ஸ்திரத்தன்மையை வந்து நாம் அடைந்ததும் தனி மனிதனுடைய வாழ்க்கை வந்து அதனுடைய உச்சத்துக்கு அது வந்து வளர முடியும். ஸ்திரம் இல்லாமல் இருக்கும்போது இந்த உடல் அளவிலான ஞாபகம் வந்து குழம்பி போகும். அப்போ நாம் உடல் ரீதியாகவோ மரபணு ரீதி, உணர்வு ரீதி, சமூக ரீதி இந்த மாதிரியான உறவுகளில் ஒருவித ஸ்திரத்தன்மையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா நமக்கு நல்லது. ஆனால் அப்படி அடையாமல் இருக்கும்போது இந்த உடல் அளவிலான அல்லது இந்த ருணானுபந்தம் அப்படிங்கிறதுல இந்த உடலானது உடல் அளவிலான ஞாபகம் வந்து குழம்பி போகுது. அதனால இந்த உடல் மன அளவில் வந்து கடுமையான ஒரு சமனற்ற நிலை வந்து நமக்கு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொருள் நிலையில் இருக்கக்கூடிய இந்த உலகம் அப்படிங்கிறது எதிரெதிர் தன்மைகளின் விளைவாக இருக்குது. அப்போ இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஆண் தன்மை பெண் தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதாவது இடா பிங்களா, சிவா சக்தி, வலது முளை இடது முளை அப்படின்னு இருமை எல்லாத்துலேயுமே இருக்குது இல்லையா? அப்போ இந்த துருவங்களை ஒன்றிணைய அது வந்து ஏங்குது. ஆனால் இந்த ஏக்கமே ஒருவருக்குள் ஒரு லட்சியமாக, ஆக்கிரமிப்பாக, காதலாக, காமமாக, அது மட்டுமல்ல யோகாவாகவும் அது வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உல அந்த பொருள் நிலையில் இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து எல்லாமே இந்த எதிரெதிர் தன்மையினுடைய விளைவாகத்தான் இருக்குது. ஆனாலும் இந்த துருவங்கள் வந்து ஒன்றிணைய ஏங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த எதிரெதிர் துருவங்களுடைய விளைவாக இருந்தால் கூட இது வந்து இந்த ஏக்கம் வந்து ஒருவருக்குள்ள வேற பேரில் இருக்குது. அதாவது ஒரு லட்சியமாக இருக்குது, ஆக்கிரமிப்பாக இருக்குது, காதலாக இருக்குது, காமமாக இருக்குது, அது மட்டும் இல்லை யோகாவாகவும் அது வெளிப்படுது. அப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்க இருக்கும் அந்த இரு துருவங்களுக்குள் அந்த ஒத்திசைவை நமக்கு கொண்டு வருது. இப்போ ஒருத்தரை பார்த்து நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணும்போது இந்த ரெண்டு துருவங்கள் நான் இப்போ யாரை பார்த்து பண்ணுறோம் அவங்களுக்குள்ள ஒரு ஒத்திசைவு நமக்கு ஏற்படுது. அடுத்தது இந்த உள்ளங்கைகள் ஒன்றோடு ஒன்று நாம் பொருந்தும்படி இரு கைகளையும் கூப்பி யாரோ ஒருவரை அல்லது ஏதோ ஒன்றை நாம் அன்பாக பார்க்கணும் அப்படின்னா நமக்குள்ள அந்த ஒன்றுணர்வை அது வந்து வந்து நமக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமஸ்காரம் செய்து நமக்குள் அந்த அமைதியையும் அந்த அன்பையும் நமக்குள் அந்த சங்கமத்தையும் நாம் வந்து உணரலாம். அப்போ அந்த கூப்பிய கைகளை கொண்டு நம்மளுடைய உயிர்த்தன்மையை நாம் திறந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ருணானுபந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த உடல் அளவிலான ஞாபகம். அந்த உடல் அளவிலான ஞாபகம்னா என்ன, அதை எப்படி நாம் நீக்கி கொள்ளணும் அப்படிங்கிறத இங்கே இதில் பார்த்துருக்கோம் masters. Thank you masters, thank you friends.